வணக்கம். ஸ்ரீ அன்னைக்காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா, குரு சுண்ணத்தில் வந்து பாதரசத்தை மெழுகாக்கி அந்த மெழுகை வந்து நம்ம முதல்ல வெயிலில் நல்லா வைக்க வைக்க இந்த ரசம் வந்து நல்ல ஒரு மெழுகாகும். அந்த மெழுகை எடுத்து ஒரு உலோகத்துக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். அதாச்சும் எந்த உலோகத்துக்கு வேணால் கொடுக்கலாம், எடை போகாது. ஏன்னா இது வந்து குரு சுண்ணத்தை பயன்படுத்தி நம்ம மெழுகாகி இருக்கோம். இந்த ரசம் வந்து இறுகாது, வெண்ணெய் பதத்துலேயே அந்த மெழுகாகவே இருக்கும். எவ்வளோ எவ்வளோ ஹீட் பண்ணுறோமோ அவ்வளோ வந்து இது வந்து மெழுகாகவே இருக்கும். ஆனால் உலோகங்களில் பாயக்கூடியதாக இருக்கும். அப்படி வந்து இந்த மெழுகை எடுத்து உலோகத்துக்கு கொடுத்தோன்னே இந்த மாதிரி கலர் வந்து மாறும். இது வந்து ஒரு சோதனைக்காக செஞ்சது தான். உடனே எல்லாமே வந்து மாறிடுமான்னா அப்படி இல்லை. ரசத்தினுடைய குணம் என்ன என்பது பார்த்தோம், அவ்வளோதான். இந்த மாதிரி வெள்ளி, செம்பு இந்த மாதிரியான உலோகங்களை கொடுக்குறப்போ நமக்கு வந்து அதனுடைய நிறத்தை வந்து மாற்றக்கூடியதாக இந்த குரு மெழுகு வந்து இருக்குது. அதனால் ரசத்தை வந்து மெழுகாக்கி, அதாச்சும் குரு சுண்ணம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா துருசு சுண்ணம் தான். இந்த துருசு சுண்ணத்தை முறையாக செய்யணும், அவ்வளோதான்.